வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு, இறந்தவர்களை கனவில் கண்டால் என்ன பலன்? உங்கள் அப்பா, அம்மா, தாத்தா யாராவது இறந்து போயிருந்தால் அவங்க உங்கள் கனவுல வந்தால் உங்கள் மேலே அதிகமான பாசம் வைத்தவர்களாக இருப்பார்கள். இறந்தவர்கள் உங்கள் கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கனவு வருதுன்னா அதுவும் நல்ல கனவு தான். உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி, அட்வைஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கனவுலாம் வந்துச்சுன்னா அதுவும் நல்ல கனவு தான். உங்கள் கூட கோயிலுக்கு போகிற மாதிரிக்க ஒரு கனவு, அதுவும் அற்புதமான ஒரு கனவு தான், நல்லதே நடக்கும். உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னாலும் அதுவும் அற்புதமான ஒரு கனவு. நீங்கள் இறந்து போய் கனவுல வர்ற மாதிரிக்க, உங்கள் கனவுலே வர்ற மாதிரிக்க ஒரு கனவு வந்தாலும் அதுவும் நல்ல கனவு தான். இறந்தவர்கள் அழுது கொண்டு இருப்பது போல், உங்களை திட்டுவது போல், உங்களை அடிப்பது போல் இந்த மாதிரி கனவுலாம் வந்ததுன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் துன்பத்தைகளையும் கொடுக்கும். இந்த மாதிரி கனவு வரும்போது அன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.